anjugramam அருகே அரசு அடுக்குமாடி குடியிருப்பில் வீடுகள் ஒதுக்கீடு செய்ததில் முறைகேட்டில் ஈடுபட்ட இரண்டு பெண்கள் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சுகிராமம் அருகே உள்ள புதுக்குளம் பகுதியில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் அனைவருக்கும் வீடு வசதி திட்டத்தின் கீழ் முன்னூற்று எண்பத்தி நான்கு வீடுகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி முடிக்கப்பட்டு கடந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு திறக்கப்பட்டது. இதில் சொந்த வீடு இல்லாத மற்றும் ஆண்டு வருமானம் ரூபாய் மூன்று லட்சத்திற்கு குறைவாக உள்ள பொருளாதாரத்தில் நலிந்த பிரிவினருக்கு மாவட்ட ஆட்சியர் ஒப்புதல் பெற்று தகுதியான பயனாளிகளுக்கு வீடுகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதில் தகுதியான நூற்று முப்பத்தேழு பயனாளிகளுக்கு வீடு ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான ஆணை வழங்கப்பட்டது. இந்த நிலையில் வீடுகள் ஒதுக்கீடு செய்யப்பட்ட பயனாளிகள் அங்கு குடியேற சென்றபோது அவர்களது வீடுகளில் வேறு சிலர் குடியிருந்ததால் பயனாளிகள் அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் இந்த மோசடியில் ஈடுபட்டது நாகர்கோவிலில் உள்ள தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய உதவி நிர்வாக பொறியாளர் அலுவலகத்தில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்த தெங்கம்புதூரைச் சேர்ந்த சகிலா மற்றும் அவரது தோழி சகாய ஜென்சி என்பவரும் ஈடுபட்டது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து உதவி நிர்வாக பொறியாளர் ராஜகோபால் அஞ்சுகிராமம் காவல் நிலையத்தில் இதுகுறித்து புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் இருவரையும் நேற்று போலீசார் கைது செய்தனர். பின்னர் இருவரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு தக்கலை பெண்கள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த முறைகேட்டில் தொடர்புடைய சென்னையைச் சேர்ந்த ஆலிஸ் பிரைட் மலர்கொடி என்பவரை போலீசார் தேடி வருகின்றனர்.